வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று நாக சதுர்த்தி. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஐந்தாவது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல ஆறாவது இடத்துலயும் இருந்து ஆறாவது இடத்துல குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருக்கிட்டையாவது கடனாவது வாங்கி வீட்டு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிருவீங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. தயக்கங்கள் தடுமாற்றங்கள் எல்லாம் நீங்கி சிறப்பா செயலாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு தொழில்ல சிறப்பான வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும். மனசு நிறைவா இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்களுக்கு சரியான நேரத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. பணம் சேர்த்து வைக்கிற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றிய கனவுகள்ல இருப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்த்துடுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. சிலருக்கு சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டு வாடகை அதிகமாக வர்றது அல்லது கொடுத்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். தெய்வ காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் இருந்து ராசியில இருக்க குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. நீங்க செஞ்ச புண்ணிய காரியங்களுக்கு ஏற்ற நற்பலன்களை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்குங்க. அவரோட உதவி உங்களுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நீங்க சந்திக்க நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு சந்திக்க கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு தலைமை பொறுப்புகள் வருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் எல்லாம் கைக்கு கிடைக்கும். சிலருக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறப்பான நாள்னே சொல்லலாங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேரும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது இடங்கள்ல ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிருவீங்க. கடமை உணர்வு அதிகமாக இருக்குங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழல் இருக்குது. சிலருக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எதிர்காலத்தை பத்திய பயம் விலகுங்க. தைரியமா எதையுமே எடுத்து செயல்படுத்துவீங்க. லாபத்துக்கு ஏற்ற செலவுகளும் இன்னைக்கு இருக்கும். முடியாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியா கொடுக்கும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு இன்னைக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குங்க. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் நல்ல செலவுகளா இருக்கும். தெய்வ அனுகிரகம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உடல் சிறப்பான ஆரோக்கியத்தோட இருக்குங்க. முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை நல்லபடியா செஞ்சு முடிப்பீங்க. சொன்ன வார்த்தைகளை காப்பாத்துவீங்க. பண பிரச்சனைகள் தீருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க.
அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லதுங்க. தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கடினமான வேலைகளை கூட திறமையா கையாண்டு சாதனைகளை படைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எல்லா விஷயங்கள்லயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொறாமைக்காரர்கள் உங்களோட போட்டி போட முடியாம விலகி போயிருவாங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி சந்திரன் இரண்டாவது இடத்துல காலை பொழுதுலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தனாதிபதியான சூரியன் ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. எதுலையுமே ஒளிவு மறைவு இல்லாம வெளிப்படையான தன்மையோட இருப்பீங்க. தடாலடியா எதையுமே பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கம்யூனிகேஷனால நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கு. பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வேலையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையில தாங்க இருக்கும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தா கூட இன்னைக்கு அது நல்லபடியா ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் சுலபமா முடிஞ்சாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருந்து குழப்பத்தை கொடுக்குங்க. சில காரியங்கள்ல உங்களுக்கு இது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பெற்றோரோட அன்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதையுமே ஒத்தி போடாம அப்போதைக்கு அப்போதே சரியா செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல தனஸ்தானத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்த குழப்பமான நிலை மாறி குதூகலமான நிலை இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. மனசு நல்லா உற்சாகமா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பெற்றோர்களோட பண உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். முன்னோர்களோட சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு முன் யோசனையால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் இன்னைக்கு தப்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. காரிய தடைகள் விலகும். மக நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற காரியங்களை இன்னைக்கு கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. சிலருக்கு சின்ன சின்ன காயங்கள் அல்லது அடிபடுறது இந்த மாதிரி சில விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாம். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வீண் அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் கையிருப்பு நிறையவே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு அதிக லாபம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க கூடுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தெய்வ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை விஷயமாக வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருந்த சந்திரன் மத்தியானத்துக்கு மேல ராசியில அமர்ந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் சிலருக்கு இருக்குங்க. முன்னோர்களோட சொத்துக்களால சிறப்பான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பெண்களுக்கு திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடி வருவதற்கான கிரக நிலைகள் இருக்குதுங்க. வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலர் அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய திருப்பணிகள்ல முழு மனசோட இன்னைக்கு ஈடுபடுவீங்க. கோயில்களுக்கு போறது, பிரார்த்தனைகளை ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு நடக்குங்க. சிலர் கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. தான தர்மங்கள்ல செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் யோகமான நாள்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை மூலமா அதிக யோகமும் லாபமும் இருக்குங்க. வேலை இடத்திலையும் அதிகாரிகளால அனுகூலம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. சிலர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்கள் அல்லது உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்க வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துலயும் இருந்தாலும் குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கெஜகேசரி யோகம் செயல்படுறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகும், பண பிரச்சனை தீரும், வீட்டுல இருந்த குழப்பமான நிலை மாறும். வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு மனசுல அமைதியான சூழல் இருக்குங்க. ஆரோக்கிய தொல்லை இருக்காது. மங்கள காரியங்கள் அல்லது மங்கள பொருட்கள் வாங்குவதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. கல்விக்காக பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க, ஆடம்பரமா செலவு செய்வீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும், சுயமரியாதை அதிகமாகவே இருக்கும். மனசுல ஏற்பட்ட கலக்கம் பயமெல்லாம் விலகி நிம்மதியா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுல டென்ஷனை கொடுக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கோபத்தை குறைச்சுக்கிட்டு வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் பின்னடைவு இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயம் எல்லாமே இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மனசுல இருந்த பாரம் குறையுங்க. உங்களை குறை சொல்லியவங்க கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய மதிப்பு கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான பதினோராவது இடத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்புங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. சொந்த தொழில் செஞ்சாலும் சரி அல்லது சின்ன சின்ன முதலீட்டுல சின்ன சின்ன வியாபாரம் செய்யறவங்களுக்கும் இன்னைக்கு பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் சிலருக்கு இருக்கும். அதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே எச்சரிக்கையோட செயல்படுவீங்க. எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களால இன்னைக்கு நன்மைகள் இருக்குங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய வார்த்தைக்கு இன்னைக்கு குடும்பத்துல மரியாதை அதிகமாக இருக்குங்க.
பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முக்கியமான வேலைகளை முடிக்க முடியாம தடங்கல்கள் இருக்கலாங்க. அதனால மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமைய கையாளுறது அவசியம். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய நாளுன்னே சொல்லலாங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எடுத்த காரியங்கள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான பத்தாவது இடத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. அலுவலகத்துல இருந்த டென்ஷன் குறையும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பெண்களுக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. மாணவர்களுக்கு முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நினைச்ச நேரத்துல நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்களோட பாராட்டை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குங்க. வேலை சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய பொறுப்புகளை நீங்க உணர்ந்து சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண விவகாரங்களுக்கெல்லாம் ஏற்ற நாள்னே சொல்லலாங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய நாளா இருக்கு. பாக்கிகள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரோக்கிய தொல்லை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. பொது வாழ்வில ஈடுபடக்கூடிய நாட்டம் அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் ஒற்றுமையான சூழல் இருக்கும். சிலருக்கு ஆன்மீக விஷயங்கள்ல இன்னைக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. மகர ராசி. மகர ராசிக்கு காலை பொழுதுல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் காலை நேரத்துல கவனத்தோட இருக்கணுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாக்கியஸ்தானத்துல வந்துடுறதுனால புதிய முயற்சிகளை மத்தியானத்துக்கு மேல தொடங்குறது நல்லது. வேலை இடத்துல காலை நேரத்துல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும். பண பற்றாக்குறை இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல அதிக அலைச்சல்கள் கொடுத்தாலும் மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு அது சாதகமா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் காலை பொழுதுல எச்சரிக்கையா இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேர்ச்சி விகிதம் அதிகமாகவே இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமா செஞ்சு முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. எதையுமே ஒரு மன உறுதியோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கலக்கங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்து அமைதியான சூழல் இருக்குங்க. பண புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மதத்தினராலேயோ அல்லது அக்கம் பக்கத்தினராலேயோ நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தைரியமான அணுகுமுறை பாராட்டுதலை பெற்றுத்தரும். வேலைகள்ல ஒரு பிடிமானம் இருக்கும். பண வரவுல குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லதுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். சிக்கனமா செலவு செய்யறது அவசியம். வார்த்தைகள்ல கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஏழாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல எட்டாவது இடத்துலயும் இருந்து மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால புதிய முயற்சிகளை காலையிலேயே முடிச்சுக்கிறது நல்லதுங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள்ல மத்தியானத்துக்கு மேல கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு சில நேரங்கள்ல மன உறுதியோட செயல்படுவீங்க. சில நேரங்கள்ல மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மாணவர்களுக்கு தொலைதூர செய்திகள் எல்லாம் நல்ல விஷயங்களா கொண்டு வந்து சேர்க்குங்க. முயற்சிகள்ல கொஞ்சம் அதிகமான எஃபர்ட் போட வேண்டியது இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிரிகள் அதிகமாக கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருக்கிட்டையும் கவனத்தோட பேசுங்க.
யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க. தாயார்கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியங்க. சிலருக்கு கேஸ்ட்ரிக் தொந்தரவுகள் வரலாம் அல்லது நெஞ்சு எரிச்சல் போன்ற விஷயங்கள் கவலைகளை கொடுக்கலாம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மங்கள நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. வம்பு வழக்குகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் ஆறாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியான குரு பகவான் சந்திரனை பார்க்கிறதுனால மனநிலையில ஒரு நேரம் குதூகலமா சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு நேரம் அமைதியா தனிமையை விரும்பி ஒரு ரூம்ல போய் அடைஞ்சுக்கிருவீங்க. ஏன்னா உங்களுடைய மனநிலையில ஒரு மாற்றம் இருந்துகிட்டே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் வீட்டுல உள்ளவங்க கிட்ட கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். பெண்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். தேவைக்கேற்ற பண கையிருப்பு இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கைலாசநாதரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் மறையுங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. எழுத்தாளர்கள் கவிஞர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசு ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. மறதி அதிகமா இருக்கும். வச்ச பொருளை வச்ச இடம் தெரியாம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். முக்கிய ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கும். வீட்டுல இருக்கிறோம் எல்லாருமே உங்ககிட்ட நல்ல பாசத்தோட நடந்துக்கிறது உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பா உணர்வீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.